ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களில் ஜோதிட முத்துக்களில் கிரகங்கள் வரிசையில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தை பற்றி நம்ம இப்போ அடுத்தது பார்க்கணும். பெண்களுக்கு இந்த கிரகம் வந்து கணவன் அப்படிங்கிறதா பார்க்கப்படுது. காரகத்துவத்தில் பூமி அப்படிங்கிற விதமாக பார்க்கப்படுது. உறவுகளில் சகோதரம் அப்படிங்கிற இளைய சகோதரம் அப்படிங்கிற உறவாக பார்க்கப்படுது. உடலில் ரத்தம் அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட சிறப்புகள் கொண்ட இந்த செவ்வாய் அப்படிங்கிற செவ்வாய் பகவானுடைய போராட்டங்கள் இல்லாமல் இல்லாத ஒரு யுத்த கிரகமாகவே இது பார்க்கப்படுது. ஒரே விஷயம் என்னென்னா மங்களகாரகன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம், பெண்ணின் மாங்கல்யம் அப்படிங்கிற விஷயம் சுபமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த இதில் இதில் வந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திலிருந்து பன்னெண்டு பாவங்களுக்கும் நிறைய விஷயங்களை பண்ணுது. ஃபஸ்ட்டு லக்னத்தில் இருக்குன்னா பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் ஆணுக்கு ஒரு மாதிரியும் ஒரு விஷயம். இதில் நிறைய பேர் லக்னத்தில் இருக்கும்போது விபத்துகள் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது ஒரு பொதுவான கருத்தாக பார்க்கப்படுது. அப்படின்னா கூட பெண்கள் வந்து கணவர் மேலே பேரன்பு கொண்டு இருப்பாங்க. ஆனால் சண்டைகள் நடக்கும் அப்படிங்கிறது வேறு. சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் அது உள்ளுணர்வில் வந்து ரொம்பவே அன்பாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து அவங்க அந்த பெண்கள் தன் கணவரின் மீது மிகப்பெரிய அன்போடையும் இரத்த உறவுகளோட பாசமாகவும் பழகுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த லக்னத்துக்குள்ளே இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஆணுக்கு இருக்குது அப்படின்னீங்கன்னா அவர் கொஞ்சம் முரட்டு சுபாவங்களோட இயங்குவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் இருக்குது. அப்படிங்கிறது கவனமாக இருக்கணும், வண்டி வாகனங்கள் இப்போ எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஷார்ட் டெம்பர் அப்படிங்கிற அதீத கோபம் உள்ள மனுஷனாக இந்த மா இவர் இருப்பார் அப்படிங்கிற உடனே டக்குன்னு கோவப்படக்கூடிய அந்த இயல்பு அவங்களுக்கு இருக்கும். ஆவேசமான மனநிலைக்கு டக்குன்னு போவாங்க அப்படிங்கிற ஒரு இயல்பு அவங்ககிட்ட இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுவும் இதோட திசையெல்லாம் நடக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு லக்னத்துக்கு மாறுபட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனாலும் கூட இது இந்த குணாதிசயங்கள் இந்த லக்னத்தில் இருக்கும்போது வெளிப்படும் அப்படிங்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது அப்படின்னா விவசாயத்தின் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பை இது தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து வாக்குஸ்தானம்னா கடுமையான வாக்குகளை பேசுவாங்க, கோபமான வாக்குகளை பேசுவாங்க, வார்த்தைகளில் வந்து சூடான வார்த்தைகளை விட்டுருவாங்க, சரியான உறவு முறைகளில் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை சண்டைகள் உருவாக்குறது, ஆபாசமான பேச்சுக்கள் பேசுகிறது, கோபமான பேச்சுக்கள் பேசுகிறது அப்படிங்கிற அந்த ப்ரெஷரான விஷயங்களை நான் வெளிப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் செஞ்சிரும். ஒன்று.
இன்னொரு விஷயம் என்ன, கண்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். சூடு சம்பந்தமான நோய்களை அதிகமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இதில் இருக்குது. நாக்கில் புண்ணு வர்றது, அந்த மாதிரியான சூடான விஷயங்களால், அந்த மாதிரியான கோடை காலகட்டம் மாதிரியா இருக்கிற காலகட்டங்கள் அதிகப்படியாக நீர் சம்மந்தமான தா விஷயங்கள் எடுக்காமல் போகும்போது அதிகப்படியாக உடல் சூழலில் பாதிக்கப்படுறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியதில் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் இருக்குது. வருமானம்னு பார்த்திங்கன்னா தோட்டம் துறவுகளாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த வகையில் வருமானம் இருக்கலாங்கிறத நம்ம முதலே சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி உள்ள இதனால் அதிகாரத்தோரணை உள்ள சொற்களை அவங்க பேசுவாங்க அப்படிங்கிற விஷயமும் அதில் இருக்குது. அப்படியெல்லாம் வந்து ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இளைய சகோதரத்துக்கு அது உகந்தது அல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் அவங்க கொஞ்சம் முதல்ல அந்த லக்னத்தில் இருக்கிற மாதிரி இயல்பில் இருக்கிறதுக்கும் மூணாம் இடத்துல இருக்கிற இயல்புக்கு என்னென்னா கொஞ்சம் வேகம் வந்து மனதைரியம் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்குது. இளைய சகோதரம் கொஞ்சம் பாதிக்கும், ஆனால் மனதைரியமாக இருக்கும். பாங்க ரொம்ப ஓவராக சில நேரங்கள் சண்டை பிரச்சனைகளுக்கெல்லாம் போவாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு வரும். அதுவே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மாறும். இருந்தாலும் மூன்றாம் இடம்ங்கிறது பொதுவான நிலைமையில் இந்த மாதிரியான ஒரு நிலை. ஆனால் அதே நேரத்தில் உபஜயஸ்தானமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் காரகத்துவத்தில் பாதித்தாலும் உபஜயஸ்தானத்தில் ரொம்ப மனதைரியத்தோடு இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் விழுந்தாலும் எந்திரிச்சு வரக்கூடிய மனதைரியத்தை உடனேவும் பெறக்கூடிய ம அந்த ஆற்றல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ். நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு சொத்து பத்துக்கள் இருக்கலாம், நிலம் சார்ந்த சொத்து பத்துக்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது. தாயார் சார்ந்து ஒரு வலுவான நிலைமையில் தாயார் இருப்பாங்க, கொஞ்சம் எமோஷனலான டைப்பில் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று உண்டு. நாலாம் இடத்துல ஒரு பாவகிரகம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சுயநலப்போக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையும் அதில் நீடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்குது. இதில் கே சேரக்கூடிய கிரகங்களும் பார்க்கக்கூடிய கிரகங்களையும் வச்சு இந்த நாலாம் இடத்தோட விஷயங்கள் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறது ஒரு நிலைமை இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது விபத்துக்குரிய கிரகமாகவும் மாறலாம் அப்படிங்கிறதுனால இதை இருக்கலாம். அதே மாதிரி வந்து அரசு சார்ந்த இதில் வந்து பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்குறார் அப்படிங்கிறதால அரசு சார்ந்த வேலைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அதில் இருக்குது. அது எந்த இடத்துல இருந்து எந்த இடத்த பார்க்குதுங்கிறது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து பா பார்வையாக பதினொன்றாம் இடத்த பார்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அதில் வந்து வருமானத்தை மட்டும் இல்லை, அரசு சார்ந்த சப்போர்ட்டுகளை மட்டும் இல்லை, பல விதத்துலேயும் ஆதாயங்களை தேடலாம், அரசியல் சார்ந்த ஒரு பார்வையும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்குள்ளேயே ஐந்தாம் இடத்தில் சூ செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் சரியானதாக இருக்கும். ஒரு வகையில் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். நிலம் சார்ந்த பங்காளிகளோட பெரிய அளவுக்கு ஒத்துப்போகுமான்னு சொல்ல முடியாத ஒரு நிலையை நெருக்கடியை சந்திப்பாங்க. உள்ளூரில் புகழ் பெறுவதற்கு அதிகப்படியாக விருப்பம் இருக்கும். அதே அளவுக்கு போராட்டமும் எதிர்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறது. குலதெய்வம் அப்படிங்கிற விஷயத்தில் எவ்வளோ அனுகிரகம் இருக்குங்கிறது அது இருக்கிற ராசியை பொறுத்தும் பெற்றிருக்கக்கூடிய சாரத்தையும் குருவின் பார்வையும் பொறுத்து அதில் மாற்றங்கள் வரலாம். ஆனால் ஐந்தாம் இடம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஆறாம் இடத்தில் யுத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் சார்ந்து, விவசாயம் சார்ந்த வருமானத்தில் தோல்விகள் அப்படி மாதிரியான விஷயங்கள், அல்லது கடன் சார்ந்த விஷயங்கள், நிலம் சா வாங்கி போட்டு விற்காமல் இருக்கிறது மாதிரியான விஷயங்கள், வருத்தமான சூழ்நிலையில் கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆறாம் இடத்தில் காரகத்துவத்தில் பலம் இழந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியது ரத்தத்தில் நோய்களை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபூர்வமான நோய்கள், பிரச்சனைகளுக்குரிய நோய்களை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான ப்ரெஷர் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப மாத்திரை சாப்பிட வேண்டிய நிலைமைக்கு ஆறாம் இடத்து செவ்வாய் கொண்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏழாம் இடத்தில் இருப்பது வரக்கூடிய மனைவி வந்து கொஞ்சம் எமோஷனலான மனைவி அமையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏழாம் இடத்துல மட்டும் இல்லை, சமுதாயத்தில் இவங்க எவ்வளோ தூரம் ஒத்து போவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இதுதான். ஒரு போராட்டத்துக்கு இடையிலேயே சமுதாயத்தில் ஒவ்வொரு எட்டையும் எட்டு வைக்க முடியும். மறைமுகமான எதிர்ப்புகள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய இது. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பொறுத்தளவு இந்த நட்பு வட்டம் எவ்வளோ தூரம் சரியானதாக இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த சேர்க்கை கிரகம் இருக்கிற நிலை இது சார்ந்த சாரம் இதை பொறுத்து இவங்க மோசமான நபர்களுக்கூட எல்லாம் கூட, நான் மோசமான நபர்கள் சமுதாயத்தால் சொல்லப்படுறவங்க கூட எல்லாம் கூட நட்புகளில் இருக்கிறதுக்கு, சேவல் சண்டை, சூதாட்டம், அந்த மாதிரியான விஷயங்கள்ல அடாவடியான நட்புகள் இருக்கக்கூடியவங்களோட சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது ஏற்படலாம் அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் இருக்குது. எட்டாம் இடத்து செவ்வாய் அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. உயிர் ஆபத்துக்கு கூட பெரும்பாலான நேரங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் இருக்குது. எட்டாம் இடத்து செவ்வாய் அகால மரணங்களை கொடுப்பதற்கான ஒரு யோகிதை உள்ளது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வந்து நம்ம அவ்வளவு ரசித்து சொல்ல முடியாது. பல மர்மங்கள் அதற்கு பின்னாடி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த எட்டாம் இடத்து செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்தை பார்த்துட்ருக்கும், மூணாம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிறது பார்வையால் பார்க்கும்னா கூட அதற்கேற்ற ஒரு சூழ்நிலைகள் சரியானதாக இருக்குமான்னு பார்த்தா மோசமான விளைவுகள் ஏற்படுத்துவதற்கான விளைவுகளை தர்றக்கான எல்லா யோகியதையும் அந்த எட்டாம் இடத்துல உண்டு. ஒன்பதாம் இடத்தில் இருப்பது குலதெய்வர்களுக்கு நல்லது. பத்தாம் இடத்தில் இருப்பது திக்பலம், அது தொழில் சார்ந்து விவசாயம் சார்ந்துன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு. அரசு சார்ந்த போராட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் ரெண்டுமே வந்து ஒரு சிறப்பான இடமா வச்சுக்கலாம். பதினொன்றாம் இடத்தையும் சிறப்பான இடமா வச்சுக்கலாம். ஆனால் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது நிம்மதியான தூக்கத்தை கெடுப்பதற்கான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது சரியானபடி தூக்கம் இல்லாமல் அலையக்கூடிய கண்களில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு செவ்வாயாக தான் இந்த செவ்வாயை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
மூத்த சகோதரத்தில் வந்து பதினொன்றாம் இடத்துல பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல அப்படி அயனசயன சுகங்களில் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய விரயங்களால் அதே மாதிரி அரசு அது சில விரயங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்படிப்பட்ட பலன்களை ஆறு எட்டு பன்னெண்டை ரொம்பவே பார்க்க வேண்டியதாக இருக்குது. செவ்வாயை பொறுத்தளவு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பூமி சார்ந்தது மட்டும் இல்லை, மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து எவ்வளோ செலவு வைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அப்படிங்கிற மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது மருத்துவ செலவுகளையும் இதே மாதிரியான காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தருவதற்கு அதிகப்படியான நிலைமை இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம். இதிலே வந்து பாசிட்டிவும் உள்ளுக்குள்ளே எடுக்கலாம், எடுக்கலான்னாலும் ரொம்ப குறைவானது தான் செவ்வாய்க்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். இந்த கிரகத்துக்கு வந்து ஒரே விஷயம், பூமி, இளைய சகோதரம், இரத்த உறவுகள் இதெல்லாம் வந்து நல்ல விதமாக இந்த அனுகிரகம் இருக்குமானால் கிடைக்கும். இல்லைன்னா இது பூரா பிரச்சனைக்குரியதாக மாறும் அப்படிங்கிறது ஒரு வரியில்லைன்னா இந்த செவ்வாய்க்கு சொல்லலாம். நான் என்னோடய அபிப்பிராயங்களை பதிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் உங்களோட அபிப்பிராயங்களை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்களை வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.